சிம்மம் தேவர்கள் போற்றும் குரு பகவான், கிரகங்களின் குற்றத்தை மாற்றும் குரு பகவான், துன்பத்தை நீக்கும் குரு பகவான், இந்திரனைப் போல் வாழும் வாழ்க்கையை அருளும் குரு பகவான், நற்குணங்களை அருளும் குரு பகவான், ஜோதிக்கும் ஜோதியான சிவனிடம் இருந்து இறந்தவரை எழுப்பும் சஞ்சீவினி மந்திரத்தை பெற்றவரான சுக்கிர பகவானின் வீடான ரிஷபத்திற்கு குரு பகவான் வந்து சுக்கிரனின் நற்சக்தியும் குருவின் நற்சக்தியும் ஒன்றிணைந்து ஒரு வருட காலமும் யோகத்தையும் மகிழ்ச்சியையும் வாரி வழங்கப் போகிறார். குரு பகவான் தனஸ்தானத்தை பார்ப்பதால் மற்றவரை மயக்கும் வார்த்தை, ஜாலம், அடுக்கு என்ற பல மாயங்கள் கைவரப்பெறும். தனஸ்தானத்திலே கேது இருந்து குரு பார்வை விழுவதால் தனத்தை தேடுவதற்காகவோ வேறு நல்ல காரியத்திற்காகவோ கணவன் மனைவி சில காலம் பிரிந்து வாழ வேண்டி வரலாம். குரு பகவான் நான்காம் பாவத்தை பார்ப்பதால் பல அடுக்கு மாடிகளை கொண்ட மாளிகை போன்ற வீடு சொந்தமாக அமையும். நவீன வசதிகளுடன் கூடிய அழகு மிகும் கார்கள் சொந்தமாக அமையும். வெளிநாடு சென்று வேலை செய்யும் காலம் இதுவே. வெளிநாட்டில் சொந்தமாக தொழில் செய்யும் காலமும் இதுவே. குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்ப்பதால் வழக்குகள் தொடுத்தவர் வழக்கை தாமே திரும்ப பெற்றுக் கொள்வர். எதிரிகள் சமாதானத்திற்கு வருவர். உடல் நலம் பெறும். மனக்கவைகள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் மறையும். குரு பகவான் பத்தாம் இடமான ரிஷபத்தில் குரு இருப்பதால் சொத்துக்கள் விற்று பெரும் பணம் கிட்டும். உயர் பதவி கிட்டி வேறு இடத்திற்கு வேலை மாற்றம் உண்டாகும். எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை யூகித்து சரியான முடிவு எடுப்பதால் வெற்றிகள் குவியும். தான் செய்யும் தொழிலில் தனித்துவம் காட்டும் திறமை மேலோங்கும். கௌரவம், புகழ் மேலும் மேலும் கூடும். ரகசிய வழியில் பணவரவுகள் அதிகமாகும். எதையும் தனது புத்திசாலித்தனத்தால் வெற்றி கொள்ளும் நிலை உருவாகும். குரு பகவான் இரண்டாம் வீட்டை குரு பார்ப்பதால் அரசியல் மேடையில் சிங்கம் போல் முழங்கும் தன்மை மேலோங்கும். விண்ணோடு விளையாடும் என் விழியிலே நீ இருந்தாய், உன் வடிவில் நான் இருந்தேன், நீ இன்றி நான் இல்லை, நானின்றி நீ இல்லை என்று காதல் பாடல் பாடியவர்கள் திருமண பந்தத்தில் இணையும் காலம் இதுவே. செல்லக்கிளியே மெல்ல பேசு, தென்றல் காற்றே மெல்ல வீசு, தூங்கும் மன்னன் தூங்கட்டுமே, தொடரும் கனவுகள் தொடரட்டுமே என்ற பாடல் வீட்டில் கேட்கும் நேரம் இதுவே. கசந்த காலங்கள் வசந்த காலமாக மாறும் காலம் இதுவே.